வணக்கம், நான் உங்கள் சிவதேவ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான செய்தி தொகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஜேகார் காலேஜில் வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தாவில் இருக்க அந்த மெடிக்கல் காலேஜில் ஒரு பெண் பயிற்சி மருத்துவரை கொடூரமான முறையில ரேப் அண்ட் மர்டர் பண்ணியிருக்காங்க. அதை யாரு செஞ்சா, அதற்கும் அந்த காலேஜுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, இந்த சம்பவத்துல முக்கியமான பின்னாடி யார் யார் மாட்டிருக்காங்க என்னன்றதை இந்த செய்தி தொகுப்புல முழுமையா பார்ப்போம் வாங்க. ஆகஸ்ட் 9 அன்னைக்கு பெண் மருத்துவர் அவங்களோட பணி வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு தூங்குறதுக்கு இடம் இல்லாம அவங்க காலேஜ் செமினார் ஹால்லேயே படுத்து உறங்கி இருக்காங்க. அடுத்த நாள் காலையில அடுத்து காலேஜுக்கு வரவங்களாம் போய் அந்த ஹாலுக்குள்ள நுழையும் போதும், கூட்டுறவங்க பெருக்கிறவங்க உள்ள நுழையும் போதும் ரத்த வெள்ளத்துல ஒரு பெண் இறந்து கிடக்குறாங்க. அரை நிர்வாணத்துல இருக்காங்க அவங்க. என்ன ஆச்சு, யார் இதை செய்தாங்க அப்படின்னு என்னன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே காலேஜ் வந்து அவங்க ஃபேமிலிக்கு கால் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க இறந்துட்டாங்க, வந்து உங்க பெண்ணை பார்த்துட்டு பாடி வாங்கிக்கோங்கன்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதுவுமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். ஸோ என்ன நடந்துச்சுன்னு தேடி அவங்க பேரண்ட்ஸ் அங்க வரும்போது அந்த பொண்ணை 3 மணி நேரம் அவங்க பார்க்க விடல. ஒரு பொண்ணு சூசைட் தான் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பெண்ணோட உடலை ஏன் 3 மணி நேரம் காட்டாம தாமதப்படுத்தணும்? அடுத்து காவல்துறை மூலமா இந்த விசாரணை அடுத்த கட்டத்துக்கு போகுது. சிசிடிவி கேமரா எல்லா ஃபுட்டேஜும் தேடி பார்க்கறாங்க. அந்த ஹால்ல சிசிடிவி கேமராவே கிடையாது. அந்த ஹாலுக்கு முன்னாடி இருக்க வராண்டாவிலையும் எந்த சிசிடிவி கேமராவும் கிடையாது, ஃபுட்டேஜுமே கிடையாது. ஸோ எப்படி இந்த எல்லா இடத்துலையும் ஃபுட்டேஜ் காணாம போகுது, அதற்கு பின்னாடி என்ன இருக்கு, இது காலேஜோட நிர்வாகத்தோட தப்பு தான் சொல்லிட்டு முதல்வர் ரிசைன் பண்ணிட்டு போகிறாரு. பிறகு ஃபுட்டேஜ் என்னன்னு செக் பண்ணி பார்க்க போகும்போது ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ், அந்த காலேஜோட வெளியே இருக்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் என்ன பண்றாருன்னா, இந்த காலேஜ்ல ஒரு முக்கியமான வேலை பார்த்துட்டு இருக்காரு. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கவங்களுக்கு ஓபி சீட் வாங்கி தரதும், இல்ல உள்ள போயிட்டு பெட்டு சீட்டு வாங்கி தரதும், அதுக்கு எல்லாத்துக்கும் கமிஷனை வாங்கிட்டு அந்த காலேஜ் ஃபுல்லாவே ஒரு நல்ல மரியாதையோட சுத்தி இருக்காரு. எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றது மூலியமா, அது மூலியமா கமிஷன் வாங்குறது மூலியமா நிறைய வேலைகள் செய்திருக்காரு. அவரோட பெயர் சஞ்சய் ராயின்னு இருக்கு. அவர் இதுக்கு முன்னாடி என்ன செய்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாக்ஸிங் கிளப்ல இருந்திருக்காரு, பாக்ஸராகவும் இருந்திருக்காரு. போலீஸ்களுக்கு நிறைய பாக்ஸிங் கத்துக் கொடுத்துட்டு அதன் மூலியமா ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸா ஒரு ஜாப்ல உட்காந்து சஞ்சய் ராய்ன்றவர் யாரு? மாத வருமானம் 12,000 தான் இருக்கும். இதனால என்ன பண்ண முடியும் அவரால்? அதனால அந்த காலேஜில் இருக்கக்கூடிய அந்த டாக்டர்ஸ் கிட்ட நெருக்கமா இருக்காரு. அதன் மூலியமா அங்க வர நோயாளிகளுக்கு சீட்ஸ் நிறைய வாங்கி கொடுத்துருக்காரு. எப்படி நான் பேசி வாங்கி தரேன், 300ல முடிச்சுக்கலாம், 400ல முடிச்சுக்கலாம், அந்த மாதிரி பேசி கொண்டுட்டு போயிட்டு உள்ள பட்டிருக்காரு. ஸோ இதன் மூலியமா நிறைய அவருக்கு நண்பர்கள் இருக்காங்க அங்க. ஸோ எப்ப வேணாலும் வரலாம், எப்ப வேணாலும் போகலாம், யாரும் எதுவும் கேட்க போறதில்ல. இவரோட பர்சனல்னு பார்த்தோம்னா 4 ஒய்ஃப் இவருக்கு, 3 ஒய்ஃப் அடிச்சே துரத்திருக்காரு. 4வது மனைவி அவங்க இறந்திருக்காங்க, கேன்சர்னாலதான் இறந்திருக்காங்க. பட் அவங்களும் இறக்கிறதுக்கு முன்னாடி நிறைய சாபங்களுமே கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க. அவருடைய அம்மா ஆனா இவருக்கு தான் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. என் பையன் அப்படிப்பட்ட பையன் இல்ல, அந்த மாதிரி கொடூரங்களை செய்யற ஆள் இல்ல, அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் காலேஜ்ல இவர் எப்படி போனாரு வந்தாரு அப்படின்றத அந்த காலேஜ் மெடிக்கல் காலேஜ்காரங்க வெளியவே சொல்லல. அந்த பொண்ணோட அப்பா அம்மா மீடியா முன்னாடி வந்து சொன்னதுக்கு அப்புறம், என் பொண்ணு தற்கொலை செய்யல, முற்றிலும் அது கொலை, கொடூரமான முறையில கொன்னு இருக்காங்க, அவ்வளவு ரத்த வெள்ளத்துல என் பொண்ணு கடந்திருக்கா, கற்பழித்திருக்காங்க. இதற்கடுத்து போலீஸ் முதற்கட்ட நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த காலேஜில் உள்ள எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜும் ரெக்கவர் பண்றாங்க. அந்த செமினார் ஹால்ல சிசிடிவி ஃபுட்டேஜே கிடையாது. அந்த செமினார் ஹாலை பார்த்தா செமினார் ஹால் மாதிரியே இருக்காது, அது ஏதோ குப்பை கூட மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வராண்டாவில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ், வெளியே வர சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் செக் பண்ணும்போது சஞ்சய் ராய் மட்டும் தென்படுறாரு, தனியா தென்படுறாரு. அந்த நேரங்கள்ல குறிப்பிட்ட அந்த 3 to 6 நேரங்கள்ல இவர் தான் அந்த கொலையாளி அப்படின்னு முடிவெடுக்கிறாங்கன்னா இல்ல. அந்த சம்பவம் நடந்த இடத்துல ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் மாட்டுது. அந்த ப்ளூடூத் ஹெட்செட்டை எடுத்து வச்சிருக்காங்க. உள்ள போகும்போது சஞ்சய் ராய் காதுல இருந்த ஹெட்செட் வெளியே வரும்போது இல்ல. அடுத்த நாள் காலையில போய் அவர் வீட்டுல செக் பண்ணும்போது துணியெல்லாம் துவைச்சு காய போட்டுட்டு ஜாலியா உட்காந்துருக்காரு. அப்ப அந்த ப்ளூடூத்தை வச்சு அவரோட மொபைலோட கனெக்ட் பண்ணா கனெக்டும் ஆச்சு. அதன் மட்டும் இல்ல, அந்த இடங்கள்ல அந்த பெண்ணோட ரத்தம் இந்த சஞ்சய் ராயோட ஷூல இருந்திருக்கு. சோ அந்த ஷூல கிடைச்ச ரத்தத்தை அந்த பெண்ணோட உடல்ல இருந்த டிஎன்ஏ செக் பண்ணும்போது அது அவங்களோட தான் தெரிய வருது. சோ அந்த கொலையை நடந்த சம்பவத்துக்கு இவருக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ் அவரை கைது செய்யறாங்க. இதன் பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் ரிலீஸ் ஆகுது. போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்ணோட கருப்பையில இருந்து 150 ml sperms இருக்கிறதா சொல்றாங்க. இது எப்படி ஒரு மனிதனுக்கு 5லிருந்து 10 ml தான் வரும்னு சொல்லக்கூடிய ஒரு செமன் எப்படி 150 ml அந்த பெண்ணோட கருப்பையில இருந்து வந்திருக்கும்? So multiple persons multiple times அந்த பொண்ணை கேங் ரேப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, அந்த பொண்ணோட கழுத்தை முற்றிலும் உடைச்சிருக்காங்க. கண்ணாடி போட்டு இருந்திருக்காங்க. கண்ணாடியை உடைச்சி அந்த கண்ணாடி கண்ணுக்குள்ள இறங்கி இருக்கு. அவ்வளோ ப்ளீடிங் ஆயிருக்கு. அந்த பெண்ணோட பெல்விக் போனை ஃபுல்லா கிராக் பண்ணியிருக்காங்க. உடம்புல இருக்கக்கூடிய மார்பக சதை, வயிற்று பகுதியில் உள்ள சதை எல்லாத்தையும் கடிச்சே இது பண்ணியிருக்காங்க. இந்திய அளவுல இருக்கக்கூடிய எல்லா மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டாக்டர்ஸ் எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. அவங்க என்ன போராடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு நீதியை மட்டும் கேட்கல, இப்ப இருக்கக்கூடிய டாக்டர்ஸ்க்கு, பெண் மருத்துவர்களுக்கு சேஃப்டிக்கு, ஐ மீன் கவர்மெண்ட் ரூல்ஸ்ல இருக்கும். ஒரு காலேஜ் கட்டும் போது இவ்வளவுதான் சேஃப்டிக்கான ரூல்ஸ் இருக்கணும், ஸோ அவங்களுக்குன்னு ஒரு தனி அறை இருக்கணும், தனியான நல்ல கழிவறை இருக்கணும்னு அதை தான் அவங்க கேட்கறாங்க. ஸோ கவர்மெண்ட் ரூல்ஸ்ல இருக்கிற பேசிக்ஸ் தான் அவங்க கேட்கறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றாங்க, அங்க ட்ரக்ஸ் மாஃபியா மாதிரி ஏதோ ஒண்ணு நடந்திருக்கான். ஸோ அதுல இந்த பொண்ணு தட்டி கேட்க போனதாக சொல்றாங்க. அதன் மூலியமா இந்த பொண்ணை கெடு வச்சு கெடு வச்சு நிறைய டைம் தொந்தரவு செய்திருக்காங்களாம். அந்த தொந்தரவான தொடர்புல இந்த பொண்ணை இவ்வளவு கொடூரமா பல பேர் சேர்ந்து செஞ்சிருக்காங்க. ஸோ இது வந்து பின்னாடி அரசியல் பிரபலம் யாருமே இல்லாம தான் இந்த விஷயங்கள் எதுவும் வெளியே வரலையா? நமக்கு இவ்வளவு யோசிக்க முடியுது இல்ல? இந்த சம்பவங்களையும் அந்த பொண்ணோட போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டையும் இது எல்லாத்தையும் படிக்க படிக்க நமக்கு ஒண்ணு தோணுது இல்ல? இது எதுவுமே கவர்மெண்ட்டுக்கு எதுவுமே தோணாதா? ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு கொடூரம் நடந்திருக்கு. 12 வருடங்களுக்கு முன்பு நிர்பயாவுக்கு ஒன்று நடந்திருக்கு. 13 வருடங்கள், 2012 16 டிசம்பர் அப்ப நிர்பயா கொலை வழக்கு நடந்துச்சு. அதுல நிறைய பேருக்கு நிறைய தண்டனைகள் கிடைச்சது. சூசைடும் ஒருத்தர் பண்ணிக்கிட்டாரு ஜெயிலே. ஸோ இந்த கொலை வழக்குக்கு இந்த டாக்டரோட கேஸ்ல எல்லாருக்குமே ஜஸ்டிஸ் கிடைச்சாகணும். அந்த பெண் இன்னும் அந்த காலேஜில் இன்னும் எத்தனை பெண்மணிகளை அந்த மாதிரி அபியூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வெளியே எதுவுமே தெரியல. இப்படி நடக்கிறது இதுதான் முதல் தடவையும் கிடையாது. இதற்கு முன்னாடி 5 சம்பவங்கள் இதே மாதிரி நடந்திருக்கு. இது 6வது சம்பவம். அந்த 5 சம்பவங்கள் என்னென்னு நீங்களே பாருங்களேன். நவம்பர் 7 2001 அன்னைக்கு ஒரு சவம் கிடைச்சிருக்கு அந்த காலேஜ்ல. 2003 பிப்ரவரி 6 அன்னைக்கு house staff committed the suicide. October 24 2016 அன்னைக்கு ஒரு பாடி ஒரு ரூம்ல டீகம்போஸ்ட் செய்து கிடைச்சிருக்கு. 2020 ஒரு ஜூனியர் ஸ்டாஃப் காலேஜ் மேல இருந்து கீழே குதிச்சு இருந்திருக்காங்க. 2023 அன்னைக்கு ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் ட்ரெக்கிங் போறப்ப இருந்திருக்காங்க உத்தரகாண்ட்ல. எல்லாமே இந்த காலேஜ் சம்பந்தப்பட்டவங்க. இது போன்ற மிஸ்டீரியஸ் டெத்து இன்னும் இந்த காலேஜில் எவ்வளவு தெரிந்து நடந்திருக்கு, தெரியாம நடந்திருக்கு. இப்ப இந்த கேஸ்ல சஞ்சய் ராய்னு ஒருத்தர் மாட்டியிருக்காரு. சோ சஞ்சய் ராய் தான் முக்கியமான குற்றவாளியா அப்படின்னு பார்த்தாலும் நமக்கு தெரியாது. அவரை பிடிக்கும் போது அவர் போன்ல சில ஆபாச படங்கள் இருந்திருக்கு. அதுவுமே இயற்கைக்கு முரணான ஆபாச படங்கள், கொடூரமான முறையில கொலை செய்து செய்யக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க, காவல்துறை வெளியிட்டு இருக்காங்க. சோ சஞ்சய் ராய் தான் முக்கியமான குற்றவாளி அப்படின்னு நம்ம முடிவெடுத்துட முடியாது. இந்த கேஸ்ல உண்மையா முகத்தை மறைச்சிட்டு பின்னாடி இருக்க அந்த அரசியல் பிரபலங்கள் அவங்க மாட்டுவாங்களா இல்லையா? மொத்த சஞ்சய் ராயே மாட்டுவாங்களான்னு தெரியல. ஏன்னா அவர் இயற்கைக்கு முரணா ஒரு சைக்கோபேத்தட்டிக் மாதிரி இந்த கொலையவும் இந்த கற்பழிப்பும் நடத்திருக்கிறதா சொல்றாங்க. சோ எப்படி பார்த்தாலும் ஒரு மென்டலி ஒரு டிசார்டர் உள்ள பெர்சன் அப்படி இப்படின்னு கேஸை திசை திருப்பறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த கேஸ்ல உண்மையான ஜஸ்டிஸ் கிடைக்குமா இல்லையா? அடுத்த காணொலியில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவதேவ். நன்றி, வணக்கம்.